வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் முப்பதாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்ப்பது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தசாபுத்தி பலன்கள். ஸோ உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் என்னவோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். thulam rasi, thulam ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்காருங்க. ஸோ குழந்தைகள் விஷயங்களை வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். குழந்தைகளுடைய பேச்சுக்கள், குழந்தைகளோட நடவடிக்கைகள்லாம் வந்து கொஞ்சம் சின்ன அவமானங்களோ கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து நீச்சமாக பத்தாம் இடத்துல இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள், சின்னதாக ஒரு அவமானங்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் சம்மந்தமான விஷயங்களில் வந்து யாரும் இன்வால்வ் பண்ணாமல் விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு மேட்ருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள், சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷ்னலிக்காக இருப்பீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அகலக்கால் வைக்கிறது, புதிய முயற்சிகள் வந்து கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஐந்தில், ஸோ நான்காம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தாயாருடைய ஒரு முன்னேற்றங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் வந்து அஞ்சில் இருக்கிற சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது அது எட்டாம் அதிபதி சாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து நமக்கு ஒரு எட்டாம் அதிபதியுடைய சாரம்னாலே வந்து டே டு டே லைஃப்பில் வந்து ஒரு டென்ஷனை கொடுக்குங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன வக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் டென்ஷன் இருக்குமானா கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. பக்கத்தில் வேலை செய்கிறவன்ட்ட ஏதாச்சும் உளறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். பக்கத்து வீட்டுக்கார்ட்ட ஏதாவது ஏடாகூடமாக பேசுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நமக்கு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ விரோதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமான புதிய கடன் ஒப்பந்தங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது மாமியார் மாமியார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து அஞ்சு அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும் குழந்தைகளாக வந்து ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ ஏற்படுதும். அதுவும் நட்சத்திர சாராதிபதியும் வந்து உங்களுக்கு வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சலையும் ஒரு மனசில் வந்து சங்கடங்களும் ஏற்படுத்தும். கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாட்டில் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ப பத்தாம் அதிபதியான சந்திரன், பத்தாம் அதிபதியான சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து மூன்றில் இருக்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் மூலியமாக சிறப்பான பலன்கள். சில பேர் வந்து வேலையில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஏற்படுத்தி அதனால் நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ மூன்றில் இருந்து சுக்கிரனுடைய சாதத்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ ஏதாவது வேறு வேலைக்கு போகலாமாங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ புதிய முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா அது வந்து அஞ்சில் இருக்கும்போது திடீர்னு அந்த ஏற்றங்களையும் ஒரு மாற்றத்தையும் எதிர்பார்க்கும். கொஞ்சம் பார்த்தோம் சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போவீங்க, வெளியூர் சுற்றுலா இந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தினா சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், புதிய வீடு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து நிறைய ஈடுபாடோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன ஈகோ கிளாஷஸ்ஸு, கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ம வெளியாள் யாரையும் வந்து பஞ்சாயத்துலாம் கூப்பிடாமல் உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது பார்த்து நடந்துக்குங்க. ஸோ துலா லக்னமாக இருந்து ராகு தசாவது, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்கிற ராகு வந்து இப்போ வந்து சனியுடைய சாதத்தில் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் இருக்கும், பார்த்துருந்துங்க. செலவெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி வைப்பாங்க, அவ்வளோதான். அப்புறம் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களும் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக வந்து குரு தசாபதியும், குரு வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கார். ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது பக்கத்தில் வேலை செய்பவரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது போட்டு கொடுத்து உங்களை மாட்டி கொடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரரிடம் வந்து விரோதம் பாராட்டம் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாச்சும் வந்து இரவலுக்கு இந்த பைக் வாங்குறது, கார் வாங்கிட்டு போகிறலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. ஸோ அதனால் நமக்கு சிக்கல் வரும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து சனி தசை, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்குது. ஸோ அது வந்து குருடைய சாதத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். வண்டி வாகனங்கள் மூலியமாக ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். ஸோ பார்த்து நடந்துக்குங்க. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இல்லை அம்மாட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக இருந்து ச புதன் தசாபதி இருந்தால் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கார். ஸோ ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களை நல்ல லாபங்கள், வெளி மாநிலங்கள் இருக்கும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ துலா லக்னமாக இருந்து கேது திசாவை கேது பன்னிரெண்டுலேருந்து சூரியனுடைய சாதத்தில் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக நல்ல ஒரு வருமானம் வரும். மறைமுகமான வருமானங்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மூன்று ஒன்பது அது சுக்கிரனுடைய சாதத்தில் வேலையில் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது இங்கே மாதிரி இல்லாமல் அங்கே சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து ஏன்னா வந்து அந்த விஷயங்கள் வந்து கேது வந்து அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். கொஞ்சம் வந்து தூக்கம் வராமல் யோசிப்பீங்க, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாமா, அதுதான் விஷயம். சந்தேகங்கள் நிறைய வரும். சந்தேகங்களை மீட் பண்ணிட்டீங்கன்னா வேறு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஸோ துலா லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலையிலும் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களான ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிகராசி. ஸோ விருச்சிகராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது இருக்கா பாதகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது யாராச்சும் கட்டையை போடுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயம், தந்தை சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல லெவலில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது த தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் வீடு வாசல் ஏதாச்சும் விற்பனை இருந்ததுன்னா விற்பனையாக இருந்தால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், வண்டி வாகன விற்பனையிலையும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்து. ஸோ அஞ்சில் வந்து ராகு இருக்குது. ஸோ அஞ்சில் ராகு இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைங்க கொஞ்சம் அட்டமன்சியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி ஃபீல் இருக்கும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா வந்து அது பிரச்சனை என்னென்னா சனி செவ்வாயுடைய அந்த பார்வை இருக்கும்போது அந்த மாதிரி சிக்கல்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் வந்து கொஞ்சம் அந்த பாதகஸ்தானம் ப்ளஸ் நீச்சம்னும் போதே வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஏதாவது கட்டையை போடுவாங்க, ஏதாவது ஸ்ட்ரெஸ் பண்ணுறது, நம்மளை வந்து ஏதாவது டி ட்ரிகர் பண்ணுறதுன்னுவாங்க. ஸோ அப்படியே தூண்டி விட்டு நம்மளை வந்து வேடிக்கை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமான வேலையில். அதே மாதிரி கடன்கள், ஏதாவது கடன் வாங்கினீங்கன்னா கூட கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. தாய்மாமன் வீட்டுக்கெலாம் இப்போ போயிடாதீங்க. ஸோ அதனாலேயும் அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏழாம் அதிபதியான சுக்கிரன், ஏழு பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நான்கில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். இவங்க ஒரு ஊர் அங்கே ஒரு ஊருன்னு சும்மா கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான புதன் வந்து ராசியிலே இருந்து அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து புதன் வந்து எட்டாம் அதிபதியாக வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். தேவையில்லாத ஒரு அக்ரிமெண்ட்டோ டாக்குமெண்ட்டோ சைன் பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து யோசித்து சைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும், பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு பாதகாதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து வாரத்தின் முற்பகுதியிலிருந்து குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த வாரம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான சூரியன், பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்கள் சூப்பராக இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதியான புதன், ஸோ பதினொன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும்போது மூத்த சகோதர நண்பர்களாக இருக்கும்போது சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா விருச்சிக லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து பத்தாம் அதிபதி அங்கே இரண்டில் இருக்கும்போது நல்லா ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள். ரியல் எஸ்டேட், வண்டி வாகன விற்பனையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. விருச்சிக லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தினா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக வந்து பாதகாதிபதியாக வரும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள், இளைய சகோதரர்கிட்ட வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுது, இந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு நாள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாய் பாதகத்தில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியூரில் வேலையில் இருக்கவங்க, வெளி மாநிலங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த நீச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த உறவுகளாலும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதோ கோபதாபத்தில் அப்பா கிட்ட வாக்குவாதம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து ஐந்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும். தாயார் ரீதி, தாயார் நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் கொடுத்தாலும் கொஞ்சம் வந்து அவங்க பசங்களுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து குரு தசாபதியும், குரு வந்து பார்த்திங்கன்னா ஏழு இருக்கார். ரெண்டு ஐந்து ஏழு நாளே வந்து குழந்தைகளுடைய திருமணம் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சின்னதாக ஒரு ஸ்க்ராச்சஸ் ஏற்படுத்தும். மனசில் வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணி டென்ஷன் பண்ணி ஓகே பட்ட மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அப்புறம் விருச்சிக லக்னமாக வந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். விருச்சிக லக்னம் சனி தசாபுத்தி அந்தரங்கள் இருக்கிறது என்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா சனி இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான, ஏன்னா மூணாம் அதிபதி நாளும் போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள், சேல்ஸ் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பர் தான். ஸோ அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தினா புதன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே எட்டாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது மூத்த சகோதர நண்பர்களால் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாருக்கும் உங்களுக்குமே வந்து கொஞ்சம் வந்து அந்த வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த புதன் தசாபுத்தி அந்த நடக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிலபுலங்கள், சேல்ஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி அந்த ரேட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா சின்ன ஏமாற்றங்கள் ஒன்று நீங்கள் ஏமாற்றலாம், இல்லைனா அவங்க உங்களை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவசியம் இருக்குது.
விருச்சிக லக்னமாக கேது தேசாபதி கேது பதினொன்று. ஸோ பதினொன்றிலிருந்து அவர் வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வெளிநாட்டில் இருக்கவங்களை வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் நாளில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள், வீடு, நிலபுலன்கள், வண்டி வாகனங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். dhanusu rasi. ஸோ dhanusu ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கார். ஆறில் இருக்கும்போது நான்கு ஆறுன்னும் போதே கொஞ்சம் ஏதாவது லேண்டு, நிலபுலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் டிலேயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் என்ன ப்ராப்ளம்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷனலி கொஞ்சம் நடைமுறையில் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து கேர் டேக் பண்ணி எடுத்துக்கோங்க, வேறு வழி கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து இப்போ குடும்பத்திற்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் சிறுதூர பிரயாணங்கள் அங்கங்கே போகிறது வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி, ஸோ நான்காம் அதிபதி குரு வந்து ஆறில் இருக்கும்போது நிறைய பிரயாண, தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் மெடிக்க வீடு வாசல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பராமரித்து செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வீடு மேலே ஏதாவது லோன் வாங்கலாமா, வண்டி மேலே ஏதாவது லோன் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள், புதிய வண்டி வந்து ஏதாச்சும் வந்து லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நாளில் உள்ள ராகு, ஸோ ராகு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதியாக இருந்த சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிலபுலங்கள் ஏதாச்சும் விற்பனைக்கு தான் விற்பனையாகி அதனால் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது குழந்தைகளோட நடவடிக்கைகள் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகளும் கொஞ்சம் அவமானங்களும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட செயல்பாடுகள் மேலே நிறைய சந்தேகங்கள் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்ற அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் ஆன்மீக பிரயாணங்களை கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணி, ரொம்ப தூர பிரயாணங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ வேலையை மாற்றிக்கலாமா, அப்படி போகலாமா, இப்படி போகலாமாலாம் எண்ணுவீங்க. பட் இருந்தாலும் அது இப்போது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போதைக்கு வந்து மாறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருந்துங்க. வேலையை வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் டெய்லி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவியினுள்ள நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. மற்றபடி எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ், குடும்பத்துக்காக கொஞ்சம் ஓடுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஆன் the வே. அதே ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள். ஸோ பிரயாணம் வந்து வெளிநாட்டில் இருக்க வந்து புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் நல்லா வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான புதன். ஸோ பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கணவன் மனைவிகளால் வந்து இவர் ஒரு ஊர் அவர் ஒரு ஊர் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ அது வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது, அதுவும் சனியுடைய சார்ந்து சனியுடைய இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் வந்து ஜாலியாகவும் ஃபன்னாகவும் சுற்றுறது, கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பு தான். சில பேருக்கு வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள், ஸோ வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அது நல்ல லாபகரமாக முடியறதுக்கான வாய்ப்பும் இருந்தாலும், பட் அது வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கனால நடைமுறையில் சின்ன சின்ன அவமானங்களும் மனக்காயங்களையும் ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. இளைய சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் டென்ஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. அது மூத்த சகோதரர் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணுவார். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது மறைமுகமாக நிறைய தூக்கம் வராமல் டென்ஷன் ஆகுறது, குழந்தைகளை நினச்சி டென்ஷன் ஆகுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ சந்தேகங்கள் வந்து மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. எதாக இருந்தாலும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கொஞ்சம் யோசித்து பொறுமையாக முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபதி பலன்கள். தனுசு லக்னமாக வந்து சூரிய தசாபதினா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்காருங்க. ஒன்பதாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது பிரிந்த தந்தையார் எங்கேனாச்சும் கோச்சிட்டு இருந்தாருன்னா அவர் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலையில், ஸோ வேலையிலும் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வெளியூர் வேலை ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தனுசு லக்னமாக சந்திர தசாபதி சந்திரன் எட்டாம் அதிபதியாக இருந்து கொஞ்சம் குடும்பத்தில் வந்து வரவு செலவு இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து எட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் நிறைய சந்தேகங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன்ஸ்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ எதாக இருந்தாலும் வந்து உட்காந்து யோசித்து பொறுமையாக முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து நாலில் இருந்து அது சனி நிலபுலன்கள் விற்பனை தன்னெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கி வாங்கி விற்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி யந்திரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் தேதி ஆறில் இருக்கும்போது புதிய நிலபுலன்களோ வண்டி வாங்கலோ லோன் போட்டு வாங்குற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஓகேங்களா? கடன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி யந்திரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் க பார்த்து இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கூட வேலை செய்பவர்களையும் நம்பாதீங்க. ஸோ அவங்களால வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வரும், ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சண்டை போடாமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து ச புதன் தசாபுத்தி யந்திரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக வந்து ஏழு பத்தாம் அதிபதியாக வந்து அது பன்னிரெண்டில் இருக்கும்போது கணவன் மனைவிகளுக்குள்ள கொஞ்சம் அலைச்சல்கள் அங்கங்கே பிரிஞ்சு அவர் ஒரு ஊர் இவங்க ஒரு ஊர் இந்த மாதிரி பண்ண கொஞ்சம் ட்ராவல் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள், நிறைய மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். ஸோ நிறைய மாற்றங்கள், நிறைய ஒரு அலைச்சல்கள் இதெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே நன்மைக்கு தான். கொஞ்சம் வந்து ஸ்டெயின் பண்ணால் தானே அடுத்த லெவல் போக முடியும். தனுசு லக்னமாக வந்து கேது திசை, கேது வந்து பத்துலேருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள், ஏதாவது கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள், கவர்மெண்ட் லோன் அப்ளை பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதெல்லாம் கிடைக்குமானா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி மூணில் இருந்து வேலையில் நிறைய சேஞ்சஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வேலையில் சேஞ்ச் பண்ணிக்கலாமான்னா இப்போ பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அது அவிட்டம் செவ்வாயோட சா சாரத்தில் போகும்போது அது வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுக்கும். வேலையில் வந்து ரொம்ப கவனம் தேவை. இன்றைக்கி திட்டுறான்றதுக்காக வேறு வேலைக்கு போகிறோம், வேறு கம்பெனிக்கு போகிறோன்னா அந்த கம்பெனி இதோட கேவலமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல விஷயம், நல்ல மாற்றங்களாக வரும். ஒரு பிரார்த்தனை விஷயம் டெய்லி வந்து மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் இருந்தால் தான் வாக்கு பலிதமே வரும். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே வந்து அது உபாசனை தெய்வங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா மதத்துலேயுமே வந்து அது ஒரு கம்பல்ஷனாக இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து ஃபாலோ பண்ணால் பெரிய விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ம ஒரு சில ரிலீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வைப் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் உபாசனை ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்னா எப்படி மூணு வேளை சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இறைவனை வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அரட்டை அடிக்கிறோம். பட் இறைவனை வழிபாடு பண்ணோன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ இது எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து இயக்கமே இறைவன் தான். ஸோ இறைவன் வந்து எப்படி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்னவோ, இப்போ எங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா உங்கள் கட்டத்தில் வந்து எது ஹையஸ்ட் டிகிரியோ அதுதான் வந்து உங்கள் உபாசனை தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். பட் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓம் நம சிவாய ஓம் அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களோட ஒன்றை ஆரம்பிப்பார். ஸோ ஒன்றை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மேஜிக் நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஒரு சாமியை கும்பிட்டா உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, உடனே எனக்கு பணம் கொட்டிடுமா, அப்படியே இந்த நாலு பக்கத்துலேருந்து பணம் கொட்டு பார்த்தா எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ பணங்கிறது வந்து ஒரு கருவி சாமி, க அது வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் அது, ஓகேங்களா? ஸோ பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஓகேங்களா? நல்ல ஆரோக்கியம் தேவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அத்தனை விஷயம் வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ப்ரேயரில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உணரணும், மன ரீதியாக உட்காந்து டெய்லி வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் வந்து நான் வந்து ஒரு வாரம் சாமி கும்பிட்டேன், எனக்கு சாமி ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். அந்த டைமில் கரெக்டாக வந்து விடியகாலை அஞ்சு மணி அஞ்சு மணி நாலரை மணியா நாலரை மணிக்கு எழுந்துச்சி அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணி பாருங்கள். இந்த தெய்வம் பேசலான்னு எனக்கு கேளுங்க, பேசும், அருமையாகவே பேசும். எப்படி தெரியுங்களா, ஒரு இண்டிகேஷன்ஸ்லேயே வரும். ஸோ நான்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷன் வந்து இதே பார்த்திங்கன்னா நான் பேஷனேட்டாக வந்து அஸ்ட்ராலஜி வந்து சின்ன வயசுலேருந்தே பழகினாலும் இதை நான் ப்ரொஃபஷனாக எடுப்பேன் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் வந்து சின்ன சர்க்கிளுக்கு அப்புறம் நான் என்ன எடுக்கிறேன்னு போது எனக்கு டிவிலேருந்து நிமித்தம் வந்தது. டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசுகிறாங்க, ஏன் நம்ம இதை எடுக்கக்கூடாதுங்கிற அந்த அந்த நிமித்தம். ஸோ ஒவ்வொரு விஷயம் நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தை அந்த நிமித்தங்கிற விஷயம் கொடுத்தது வந்து தெய்வம் தான். ஏன்னா அந்த தெய்வத்தை வந்து நான் மனசார பூஜை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து கரெக்டாக வேறு வேறு ரூபத்துலேருந்து வேறு ஒரு விஷயமாக கொடுக்கும், புக்லேருந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மேஜிக் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கிடணும். உதாரணமாக சொல்லணும்னா என்னால் வந்து காலைலலாம் எந்திரிக்க முடியாதுன்னா சாயங்காலம் சாயங்காலம் எத்தனை மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினொரு மணி, பரவாயில்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த பதினோரு மணினா பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக உட்காந்து அந்த மெடிடேஷன் சாண்டிங்கை பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஒதுக்கலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க, யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இறைவன்கிட்ட போய்ட்டு பிச்சை எடுங்க, பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னா கேட்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. ஒன்று வருஷம் இறைவனை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி இறைவன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் உபாசனை தெய்வம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லோரும் கடைபிடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.